தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. T N P S C group four, group two A, group two mains, group one Hindu religion சொல்ல எப்போனா எல்லா எக்ஸாம்லையும் இந்த பாலிட்டி கொஷின் வருது. ஓகே, அந்த பாலிட்டி கொஷினில் ஃபுல் மார்க் எடுக்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு நம்ம வீடியோ போட போகிறோம். நிகழ்ச்சியை முழுமையாக போகிறங்க. இதிலிருந்து ஒரு பத்து கேள்விகள் உறுதியாக வரக்கூடிய அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு நண்பா. மறக்காமல் வீடியோ பாருங்கள். வீடியோ முடியும் ஒரு ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் இருக்குது, மறக்காமல் வீடியோ பாருங்கள். ஓகே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்திய அரசமைப்பின் முக்கிய விதிகள் தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. விதி ஐம்பத்தி ரெண்டு குடியரசுத் தலைவர் பகுதி பதவி. ஓகே, குடியரசுத் தலைவர் பதவி பதவி எந்த விதியில் கூறப்படுகிறதுன்னு கேட்பாங்க. ஐம்பத்தி ரெண்டு விதி எண் ஐம்பத்தி ரெண்டில் என்ன உள்ளதுன்னு கேட்கலாம். குடியரசுத் தலைவர் பதவி. இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர் யார்? கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அதே மாதிரி அவர் எத்தனாவது குடியரசுத் தலைவர்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் கேட்குற கேள்வி கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. தயவு செஞ்சு எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, விதி ஐம்பத்தி நாலு குடியரசுத் தலைவர் தலைமை தேர்தல். ஓகே, இப்போ வந்து குடியரசுத் தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல, அதுதான் விதி ஐம்பத்தி நாலு. ஓகே, ஒரு குடியரசுத் தலைவரோட தகுதி என்ன, அவருக்கு வந்து என்ன ஏஜ் லிமிட் இருக்கணும், அதான் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அவர் அவர் வந்து என் அவர் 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 அவரோட பொறுப்புகள்லாம் என்னென்ன அதை கீழே பண்ணுங்க. முப்படையின் தளபதி யார்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. முப்படையின் தளபதி யார்? குடியரசு தலைவர். அடுத்தது விதி ஐம்பத்தி எட்டு குடியரசுத் தலைவன் தகுதிகள். இது ரொம்ப முக்கியமானது. இது சொல்லப்போனால் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மெயின்ஸில் அடிக்கடி கேட்டே இருக்காங்க இந்த கேள்வி. அதனால கேட்கக்கூடிய அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது விதி அறுபத்தி ஒன்று குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம். குடியரசுத் தலைவரை பதவி நீக்கணும்னு செய்யணும்னா என்ன விதினா விதி எண் அறுபத்தி ஒன்று. ஓகே, குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் எந்த விதியில் கூறப்படுகிறதுனா விதி அறுபத்தி ஒன்று. அடுத்தது விதி அறுபத்தி மூணு துணை குடியரசுத் தலைவர் பகுதி. இந்த கேள்வி அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி கேட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம ஆளு என்ன கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. குடியரசு துணை குடியரசு கன்ஃபியூஸ் ஆனோடனே ஐம்பத்தி மூணு அறுபத்தி மூணு கேட்டோன்னு கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க. ஓகே, ஐம்பத்தி ரெண்டு குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் அறுபத்தி மூணு. ஓகே, அடுத்தது பாருங்க, விதி அறுபத்தி நான்கு துணை குடியரசுத் தலைவர் ராஜ்நாத் சபைக்கின் பதவி வழி தலைவர் ஆவார். ஓகே, இப்ப துணை குடியரசுத் தலைவர் யார்? அமீத் அன்சாரியா, வெங்கையா நாயுடுவா? ரெண்டு சூஸ் தரேன், கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட் யார்? ஃபர்ஸ்ட் இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர், முதல் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் யார்? கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். சூஸ் வேணுமா? சூஸ் கொடுக்க தேவையில்லை, நீங்களே சொல்லிடுவேன்னு நினைக்கிறேன். ஐக்கிய குஜ்ரவால் இல்லை ராதாகிருஷ்ணன் யாருன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர், குட் நண்பா, சூப்பர். விதி அறுபத்தி ஆறு. அடுத்தது பாருங்க, விதி அறுபத்தாறு துணை குடியரசுத் தலைவர் தேர்தல். துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் எப்படி நடக்கும்னா, அதாவது வந்து இந்த பார்லிமெண்ட்ல எல்லாம் கூடி அதுலேருந்து தேர்ந்தெடுத்து துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. சரியா? எம்எல்ஏஸ் எல்லாமே போய் ஓட்டு போட்டு அவங்களும் தேர்ந்தெடுத்து துணை குடியரசுத் தலைவர். விதி அறுபத்தி ஏழு துணை குடியரசு பதவிக்காலம். முதல் குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்?
தெரியுமில்ல? கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே தான் அதே தான் குட். அதுக்கப்புறம் துணை குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் என்னது? அதே தான் அதே தான் சூப்பர். அடுத்து பாருங்க, விதி எண்பது ராஜ்சபாவின் அமைப்பு. ராஜ்சபாவின் அமைப்பு. ஓகே, லோக்சபா ராஜ்சபா ரெண்டு சபா இருக்கு, மக்களவை மாநிலங்களவை. ஓகே, இதை பற்றி நான் மேற்கொண்டே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், மக்களவை மாநில வீடியோ. அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிளாக எடுத்திருப்பேன் மக்களவை மக்களவை மாநிலம் பற்றி, அங்கே எவ்வளோ உறுப்பினர்கள் இருக்கணும், இன்றைக்கி மக்களவையோட சபாநாயகர் யார். ஓகே, நேற்று ரயில் நேற்று பட்ஜெட் நடந்துச்சு பிப்ரவரி ஒன்று, பட்ஜெட் எப்படி இருந்துச்சு, உங்களுடைய கணிப்பு என்ன சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வருமான வரி தாக்கல் செய்ய வந்து எத்தனை இதை உயர்த்திருக்காங்க சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், TNPSC குரூப் ஒன்ல கேட்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது வந்து விதி எண்பத்தி ஒன்று லோக்சபாவின் அமைப்பு. விதி நூற்றி பத்து பண மசோதா. பண மசோதா அடிக்கடி கேட்குறாங்க குரூப் ஒன்ல, பண மசோதா விதி நூற்றி பத்து. அடுத்தது குடியரசுத் தலைவர் மசோதாவிற்கான ஒப்புதல் அளித்தல் நூற்றி பதினொன்று. பட்ஜெட் நூற்றி பன்னெண்டு. விதி நூற்றி பன்னெண்டுனா பட்ஜெட். ஆண்டு நிதிநிலை அறிக்கை எந்த விதியில் உள்ளது நூற்றி பன்னெண்டு. நிதி மசோதா நூற்றி பதினேழு. பாராளுமன்றத்தில் பயன்படுத்தும் மொழி நூற்றி இருபது. பாராளுமன்ற விவகார நீதிமன்றங்கள் தலையிடாது நூற்றி இருபத்தி ரெண்டு. இது ரொம்ப முக்கியமானது, பட்ஜெட் ரொம்ப முக்கியம் நூற்றி பன்னெண்டு. பண மசோதா நூற்றி பத்து. பண மசோதா பண பண பத்துன்னு வச்சுக்கோங்க நூற்றி பத்து. Okay, budget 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 பட்ஜெட்னா பன்னெண்டு. இப்படி ஒரு கணக்கு வச்சு நூற்றி பன்னெண்டு வச்சுக்கணும். ஓகே, நிதி மசோதா கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் மூணு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. பட்ஜெட்னா நூற்றி பன்னெண்டு, பண மசோதானா நூற்றி பத்து, நிதி மசோதானா நூற்றி பதினேழு. இப்போ நான் கேட்குறேன் கொஸ்டின் கேட்குறேன் டக்குன்னு ஸ்பீடில் நான் ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி. ஓகே, ரெண்டு நிமிஷம் முடிச்சிடும். குடியரசுத் தலைவரோட எந்த விதி சொல்லுது? டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். பண மசோதா எந்த விதி? பட்ஜெட் என்ன விதி? துணை குடியரசுத் தலைவரோட பதவி எந்த விதியில் சொல்கிறாங்க? சூப்பர், அதே தான் கமெண்ட் பண்ணிப்பேன் நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணிட்டீங்க, பார்த்துங்க ஆன்சர். சரியா? இதுலேருந்து அதிகபட்சம் ஒரு இரண்டு கேள்வி நிச்சயமாக வர அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. சரியா? அடுத்த டாபிக் போகலாம். அடுத்ததாக பாருங்க, முக்கிய ஆர்டிகல் சொல்லுவாங்க. உறுப்பு ஒன்றுலேருந்து நாலு, அதாவது விதி ஒன்றுலேருந்து நாலுனா இந்தியாவின் பரப்பு, புதிய மாநிலம் உருவாக்கம் மற்றும் பெயர் மாற்றம். ஒரு பெயர் மாற்றம் செய்யணும்னா அது எந்த விதியில கூறணும்னு சொல்லி கேட்பாங்க. ஓகே, உறுப்பு ஒன்றுலேருந்து நாலு. சரியா? அதாவது உறுப்புன்னு தான் சொல்லணும், அதுதான் வந்து ஒரு ஒரு தூய தமிழில் சொல்றது. ஓகே, குடி உரிமை. ஓகே, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இந்தியாவின் இப்போ வந்து ஓட்டு போடுறதுக்கு எத்தனை வயசுங்க? ஓட்டு போடுறதுக்கு எத்தனை வயசு? பதினெட்டா இருபத்தொன்னா? ஓகே, சரி. அடுத்தது அஞ்சு டு பதினொன்று, அதாவது வந்து அஞ்சு டு பதினொன்று நம்மளுக்கு என்ன குடியுரிமை. ஓகே, ஒரு வாட்டர் நான் என்ன வச்சுக்கோங்க, வாட்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, பதினொன்று அஞ்சு எவ்வளோ? பதினாறு. அதோட ரெண்டு கூட்டிங்க பதினெட்டு. குடியுரிமை அஞ்சு டு பதினொன்னா குடியுரிமை. ஒன்று டு நாலுனா நம்மளாம் மாநிலம் தானே, அதை ஞாபகம் வச்சுக்கணும், பெயர் மாற்றம். ஓகே, அடிப்படை உரிமை பன்னெண்டு டு முப்பத்தஞ்சு. இந்த அடிப்படை உரிமைகள் ரொம்ப முக்கியம், கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க, ரொம்ப முக்கியம். சமத்துவ உரிமை உறுப்பு பதினாலு. ஓகே, பன்னெண்டு டு முப்பத்தி அஞ்சு அடிப்படை உரிமைகள் சொல்லப்படுகின்றது, பன்னெண்டு டு அஞ்சு. ஓகே, அதில் சமத்துவ உரிமை பதினாலு, இடஒதுக்கீடு அரசு பணியில் அனைவருக்கும் சம வாய்ப்புனா பதினாறு, தீண்டாமை ஒழிப்பு பதினேழு, பட்டங்கள் ஒழிப்பு பதினெட்டு, எழுத்துரிமை பேச்சுரிமை பத்தொன்பது. இதுதான் ரொம்ப முக்கியம். எழுத்துரிமை பேச்சுரிமை எந்த விதியில கூறுறாங்கன்னா உறுப்பு பத்தொன்பது. ஓகே, அதே மாதிரி தீண்டாமை ஒழிப்பு அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேள்வி கேட்குறாங்க, ரொம்ப மறந்துடாதீங்க. சமத்துவ உரிமை மறந்துடாதீங்க, உறுப்பு பதினாலு. அதே மாதிரி எழுத்து பேச்சுரிமை பத்தொன்பது. அடுத்து உறுப்பு இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி ஆறு வயது நாலு வயது இந்த குழந்தைகள் அந்த கட்டாய கல்வி இருக்குல்ல, இதுவும் அடிக்கடி கேட்குறாங்க. கட்டாய கல்வி எந்த உறுப்பில் கூறப்பட்டுள்ளது? இருபத்தொன்னு ஏ, இருபத்தொன்னு ஏ. ஓகே, அங்கே வந்து குடியுரிமைக்கு என்ன, குடிமகனுக்கு எப்படி வச்சோம், பதினொன்று பதினே பதினாறு பதினெட்டு. ஓகே, அதே மாதிரி ஆறு டு பதினாலு வயசு இருந்த அந்த குழந்தைகளை வந்து கட்டாய கல்வி வந்து விதி இருபத்தொன்னு ஏ. ஓகே, குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு உறுப்பு இருபத்தி நாலு, சமய உரிமை இருபத்தி ஐந்து, அரசியல் சட்டத்தின் உரிமை முப்பத்தி ரெண்டு. இதிலிருந்து அதிகபட்சம் அடிக்கடி கேள்வி கேட்குறாங்க, மறந்துடே மறந்துடாதீங்க. நிச்சயமா இதுல இருந்து கேள்வி உறுதி உறுதி உறுதி. முக்கிய ஆர்டிகல்ஸ் ரொம்ப மெயின், ரொம்ப முக்கியம் நண்பா, தயவு செஞ்சு இதை படிச்சுக்கோங்க, ஏன்னா வந்து ரொம்ப முக்கியம். குறிப்பாக வந்து இந்த குழந்தை ஒழிப்பு அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அனைவருக்கும் கல்வி எந்த விதியில் சொல்கிறாங்கன்னா இருபத்தி ஒன்று ஏ, சமத்துவ உரிமை சமத்துவ உரிமை பதினாலு, அதே மாதிரி சுதந்திர உரிமை எழுத்துரிமை பேச்சுரிமை இருக்குல்ல அது பத்தொம்போது. ஓகே, ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பாருங்க, விதி இரநூத்தி இருபத்தி ஆறு வந்து உயர் நீதிமன்றத்தின் கடினமான ஆள்வரையறை, அதான். ஓகே, அடுத்தது வந்து நிதி ஆணையம் இரநூத்தி எண்பது. சொத்துரிமை ரொம்ப முக்கியம். சொத்துரிமை இன்னைக்கு வந்து சொத்துரிமை கூறுறாங்களா, அது என்ன உறுப்புனா முந்நூறு ஏ. இது வந்து சொல்ல போனால் குரூப் ஒன்றில் ரொம்ப முக்கியமான கேள்வி. எழுத்து இந்தியாவின் ஆட்சி மொழின்னு சொல்லி சொல்றது வந்து முந்நூற்றி நாற்பத்தி மூணு. நம்ம இந்தியாவோட ஆட்சி மொழி மொத்தம் எத்தனை? கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அடுத்தது தேசிய அவசர நிலை பிரகடனம், அதாவது எமர்ஜென்சி பீரியட் எந்த வருஷம் நடந்துச்சு தெரியுமா? அந்த விதி ரொம்ப முக்கியம், முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஞாபகம் வச்சுக்குவீங்க, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். மூணு ரெண்டு அஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஓகே, எமர்ஜென்சி பீரியட் எந்த உறுப்புன்னு கேட்டால் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மூணு ரெண்டு அஞ்சு. ஓகே, ரொம்ப முக்கியம். எமர்ஜென்சி பீரியடில் யார் பிரதமராக இருந்தாங்க, எந்த ஆண்டு எமர்ஜென்சி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதே தான் நண்பா, உனக்கு தெரிஞ்சிருக்கிற சூப்பர், நீ தான் இஸ் வேர்ல்டில் great. Emergency period is very very important. அடுத்தது மாநில அவசர நிலை பிரகடனம், அதாவது மாநில அரசு குடியரசுத் தலைவர் ஆட்சி. நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்திருக்கு? அது முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுனா ஃபுல்லாகவே ஓல் இந்தியா அவசர நிலை எமர்ஜென்சி. ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி இப்போ ரீசெண்டாக சொல்கிறோம், ஜம்மு காஷ்மீரில் கூட இப்போ திடீர்னு குடியரசுத் தலைவர் ஆட்சி போயிட்டு இருக்கு, அது மாதிரி கேட்கலாம். முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. அடுத்தது வந்து முந்நூற்றி அறுபது நிதிநிலை அவசர நிலை பிரகடனம்.
ஓகே, அது ரொம்ப முக்கியம். முந்நூற்றி அறுபது ரொம்ப முக்கியம். முந்நூற்றி எழுபது ஜம்மு காஷ்மீர் தனித்த அதிகாரம். இந்த கேள்வி அடிக்கடி கேட்குறாங்க. முந்நூற்றி எழுபது என்னதுன்னு சொல்லி ஜம்மு காஷ்மீர் தனி அதிகாரம். ஓகே, எமர்ஜென்சி பீரியடு எந்த விதி? முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஓகே, அதே மாதிரி மாநிலங்கள் முந்நூற்றி எழுபத் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. சொத்துரிமை ரொம்ப மெயின் முந்நூறு ஏ. ஓகே, இதிலிருந்து அதிகபட்சமாக T N P S C group one, group two A mains இதெல்லாம் கேட்கலாம். இது அப்படியே எழுதுனீங்கன்னா போதும். இது சொல்கிறேன், எமர்ஜென்சி பீரியட் பற்றி கேட்க வாய்ப்பு இல்லை. குரூப் டூ மெயின்ஸ் அதிகபட்சம் உண்டு. ஓகே, நான் கொஸ்டின் எல்லாம் ரிவீலே பண்ணிட்டேன், இதுதான் கேள்வின்னு சொல்லிட்டேன். நீங்கள் வந்து படித்து முன்னேற தான் உண்டு. இதை அப்படியே பார்த்துட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ அடிக்கடி பார்த்துட்டே இருங்க. அடுத்ததாக பாருங்கள், அடிப்படை உரிமை யூஎஸ்ஏ. ஓகே, நிதி புலனாய்வு யூஎஸ்ஏ, அதான் வந்து யுனைடெட் நேஷனல் அமெரிக்கா. அதாவது வந்து எங்கேருந்து கொண்டு வந்தாங்க இந்த அரசியலமைப்பை, எங்கேருந்து கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி தான் இந்த இது. இந்த கேள்வி இடையில சொல்ல போனால் இப்போ குரூப் டூ கூட கேட்டிருந்தாங்க. ஓகே, அடிப்படை உரிமை நம்ம எங்கேருந்து, அதாவது வந்து நம்ம எல்லாமே வந்து எடுத்து தான் செஞ்சிருக்கோம், நம்மளே வந்து புதுசாக உருவாக்கல, ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து எடுத்தது தான் நம்ம எல்லாம். ஓகே, இப்போ அடிப்படை உரிமை எங்கேருந்து எடுத்தோம்? U S A, United State of America. நிதி புனராய்வு யூஎஸ்ஏ தான் எடுத்திருக்கோம். அடிப்படை கடமைகள் you USSR அப்படின்னா என்ன தெரியுமா? கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அடிப்படை உரிமை யூஎஸ்ஏ, அடிப்படை கடமைகள் யூஎஸ்எஸ்ஆர். ஓகே, அடுத்து பாருங்க, அரசியல் அரசியல் நெறிமுறை கோட்பாடு அயர்லாந்து. அவசர நிலை பிரகடனம், அவசர நிலை பிரகடனம் எந்த சட்டம்? எமர்ஜென்சி பீரியடு முன்னூத்தி, அது எங்கேருந்து எடுத்திருக்கோம்? ஜெர்மனி. கூட்டாட்சி முறை, கூட்டாட்சி முறை, கூட்டாட்சி முறை எங்கிருந்து? கனடா. பாராளுமன்ற ஆட்சி முறை இங்கிலாந்து. சட்டத்தின் ஆட்சி இங்கிலாந்து. ஓகே, பாராளுமன்ற ஆட்சி, சட்டத்தின் ஆட்சி, இது ரெண்டுமே எங்கிருந்து? இங்கிலாந்துல எடுத்திருக்கோம். அதிகார பொதுப்பட்டியல் ஆஸ்திரேலியா. அரசியல் கட்டத்திற்கு முறை தென்னாப்பிரிக்கா. அடுத்தது வந்து இந்த எம்பி இருக்குல்ல, எம்பி நியமனம், அது எங்கன்னா அயர்லாந்து. இந்திய அரசியலமைப்பின் மூன்றில் இரண்டு பங்கு மட்டுமே இந்திய அரசு சட்டம். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் எடுக்கப்பட்டது. மூன்றுல இந்த ஒரு பங்கு மட்டும்தான் இந்திய அரசு சட்டத்திலிருந்து எடுத்திருக்காங்க. அது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, மறந்துடக்கூடாது. சரி நண்பா, இதில் ரொம்ப முக்கியமான கேள்விகள் என்ன சொல்லிடுறேன், படிக்க ரொம்ப ரொம்ப நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய கேள்வி. இந்த பாராளுமன்ற ஆட்சி முறை, கூட்டாட்சி ஆட்சி முறை எங்கிருந்து எடுத்தான்னு கேட்பாங்க. பாராளுமன்ற ஆட்சி முறைனா இங்கிலாந்து, கூட்டாட்சி ஆட்சி முறை கனடா. அவசர நிலை பிரகடனமும் அரசு நெறிமுறை கோட்பாடுலாம் வந்து அயர்லாந்து, ஜெர்மனி. ஓகேவா? ரொம்ப முக்கியம் வந்து பாராளுமன்ற ஆட்சி, சட்டத்தின் ஆட்சி வந்து நீங்கள் மறக்க வேணாம். இங்கிலாந்து டாட்டுன்னு போடலாம். ஓகே, அதே மாதிரி அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள், அடிப்படை உரிமைகள் யூஎஸ்ஏ, அடிப்படை கடமைகள் யூஎஸ்ஆர். ஆஸ்திரேலியா என்ன எடுத்தான்னு கேட்கலாம். அதிகார பொதுப்பட்டியல். ஓகே நண்பா, இதிலிருந்து அதிகபட்சமாக கேள்விகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அடுத்ததா பாருங்க, அடுத்ததா வந்து ரொம்ப முக்கியமான டாபிக்ல இல்லை, ஒரு சிம்பிளாக பார்த்துட்டு போயிடலாம்.
இந்திய அரசின் தலைவர் குடியரசுத் தலைவர். இந்தியாவின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். முப்படைகளின் தளபதி குடியரசுத் தலைவர். இந்த கேள்வி நான் அடிக்கடி கேட்டேன், வந்துருச்சு. மக்களவை மாநிலங்களவையின் கூட்டம் தொடங்கும் முடிவின் போது இருப்பவர் குடியரசுத் தலைவர். இந்தியாவின் அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர். அமைச்சரவையின் தலைவர் பிரதமர். அமைச்சரவை கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர் பிரதமர். திட்டக்குழு தேசிய ஒருமைப்பாட்டு கவுன்சிலின் தலைவர் பிரதமர். லோக்சபாவின் தலைவர் சபாநாயகர். மக்களவையின் தலைவர். ராஜ்யசபாவின் தலைவர் துணை குடியரசுத் தலைவர். லோக்சபா ராஜ்யசபா கட்டுப்பாட்டை தலைமை வகிப்பவர் மக்களவை தலைவர். ஒரு மசோதா பண மசோதாவை இல்லையா என முடிவு செய்யும் அதிகாரம் உடையவர் மக்களவை. சரி நண்பா, இதிலிருந்து அதிகபட்சமாக கேள்விகள் வரும். ஓகே, இந்தியாவின் முதல் அரசியல் தலைவர் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். முதல் குடிமகனும் குடியரசுத் தலைவர் தான். முப்படை தளபதியும் குடியரசுத் தலைவர் தான். நம்ம தமிழ்நாட்டில் காவல்துறையின் தலைவர் யார்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி நண்பா, இது ரொம்ப முக்கியம். இதை வந்து நீங்கள் படிச்சே ஆகணும். இதுதான் வந்து பாலிட்டியில் கேட்பாங்க. இதை தவிர வேற எந்த கேள்வியும் கேட்கறதே கிடையாது. இதை படித்தா போதும், பாஸ் பாஸ் பாஸ். பாலிட்டியில் பத்து மார்க் வாங்கணும்னா இதை படித்தா போதும். இது கூட இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதை நிச்சயமாக நீ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அந்த வீடியோ வேணும்னா இந்த வீடியோக்கு நீங்கள் கொடுக்குற லைக் தான் அந்த வீடியோ கொண்டு வர முடியும். ஓகேவா? ஓகே, இப்போ ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னேன். நம்ம வந்து நான் சொல்லி முடிக்கும் போது ஒன்று சொல்லி நினச்சிறேன். வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி கொடுங்க, வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வாட்ஸ்அப் குரூப் வேண்டாம். அது ஏன் வேண்டாம்னு சொல்கிறேன்னா, அதில் வந்து நிறையா வந்து ஒரு ரூமர்ஸ் எல்லாம் வந்துடுது, நிறைய பேர் வந்து ஆட் ஆயிடுறாங்க. அது வந்து தவறான முறையில் கொண்டு போயிடுது. ஏன்னா வந்து இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் பதினேழாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. பதினேழாயிரம் பேர் வரணும்னா வாட்ஸ்அப் பத்தாது, ஃபேஸ்புக் பத்தாது, அதில் ஒருங்கிணைக்க முடியாது, டெலிகிராமில் ஒருங்கிணைக்க முடியாது. அதனால நம்ம யூடியூப் சேனல்லையே நான் இப்போ ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். டெய்லியும் டெஸ்ட் கொடுக்க போகிறேன். அப்படி என்ன டெஸ்ட்டுன்னு நீங்கள் கேட்பீங்க. ஒன்றுமே இல்லை நண்பா, நம்ம யூடியூப்பில் நம்ம சேனல் இருக்குது. Okay, T N P S C Mathivanan B M K D C A channel. இதில் நிறையா வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நான் இந்த வீடியோ கிளிக் பண்ணுறேன். இந்த வீடியோ கிளிக் பண்ண உடனே கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதுக்கு இதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இது மாதிரி வரும். ஓகே நண்பா, இதில் வந்து கம்யூனிட்டின்னு போங்க. கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்கும். ஓகே, கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்கும். அதில் போயிட்டு இது மாதிரிலாம் இருக்கும். ஓகே, இதில் நான் கொஸ்டின் கொடுக்க போகிறேன், டெய்லியும் கொஸ்டின் கொடுக்க போகிறேன். அதுக்கான பதில் நீங்கள் சொல்ல போகிறீங்க. உதாரணம் சொல்லப்போனால் நேற்று வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணேன். சொல்லப்போனால் இது பார்த்தா உங்களுக்கே தெரியும். சுற்றுச்சூழலின் தாழ்ந்த நில படலம் என அழைக்கப்படுவது என்னன்னு சொல்லி நான் ஆன்சர் கேட்டிருந்தேன். அதே மாதிரி காற்று சூழல் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு, கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று பொருந்தாததாக உள்ளது, சுற்றுச்சூழலில் உள்ள உயிரற்ற பொருள். உலக சுகாதார நிலையத்தின் தலைமைச் செயலகம் எங்கு அமைந்துள்ளது? ஓகே, இதற்கான பதில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனால் அவங்க அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி நான் பதில் சொல்ல போவது இல்லை. நான் போடுற கொஷின் நான் பதில் சொல்ல போகிறது இல்லை. ஒன்லி ஃபார் கொஷின் தான். ஆன்சர் நீங்கள் தான் படிக்கணும். நீங்கள் சர்ச் பண்ணி படித்து நீங்கள் கீழே எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அவ்வளோக்கா நல்லது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கமெண்ட் பண்ண அத்தனை பேர்த்துக்கும் நன்றி. இது மாதிரி தான் இனிமேல் போக போகுது. ஓகே, நீங்கள் ஏதாவது வந்து லிங்க் வேணும் எது வேணாலும் சரி, இந்த இதில் தான் பண்ண போகிறோம். ஓகே, இதுக்கு தனியாக நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்போ ஃபேஸ்புக் லிங்க்கோ இதெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன கேள்வின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக நான் சொல்லித்தரேன். ஓகே நண்பா, அவ்வளோ நம்ம இந்த வீடியோ. நிச்சயமாக இந்த வீடியோ பயனுள்ளதாக நினைக்கிறேன். பயனுள்ளதாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிச்சயமாக இதிலிருந்து ஒரு பத்து கேள்விகள் நிச்சயமாக வரும். Group two mains, group two A, எல்லா குரூப் ஃபோர்லேருந்து குரூப் ஃபோர்லாம் இதுலேருந்து தான் கன்ஃபார்ம் கொஸ்டின் கேட்பான். வேறு கொஸ்டின் வந்தால் எங்கிட்ட நீங்கள் வந்து என்ன வேணும் கண்டுபிடி திட்டலாம், கமெண்ட்டில் திட்டலாம். புரிச்சா? உங்களுக்கு நான் கேரண்டி பண்ணித்தரேன். இதை நல்லா படிச்சுக்கங்க, ரொம்ப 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 முக்கியம். ஓகே, நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி விடைபெறுவது TNPSC Mathivanan P N P K D C A. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி, டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி, டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். நன்றி, வணக்கம்.